குலதெய்வம் என்றால் என்ன? அதாவது குலதெய்வம் அப்படிங்கிறது என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தெரியல எனக்கு, அதனால தான் எங்கள் குடும்பத்தில் இவ்வளோ கஷ்டங்களை நான் வந்து நான் வந்து சந்திச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன, அந்த குலதெய்வம் வந்து நம்மளை எப்படி காக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது நம்மளுடைய முன்னோர்கள்னால நமக்கு குலம் காக்க பல தலைமுறைகளாக வழிபட்டு வரக்கூடிய தெய்வம் தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நமக்கு பக்க பலமா இருக்கிறதுக்கும் நமக்கு உறுதுணையா இருக்கிறதுக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையும் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னும் நம்மளுடைய குலம் வந்து தழைக்கணும், மேலும் மேலும் வந்து விருத்தி அடையணும் அப்படிங்கிறத ஆசீர்வதிக்க கூடியதும் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது தான். அதனால ஒவ்வொருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வ வழிபாட்டை நம்ம எடுத்து வழிபட்டுட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில நல்லபடியான சுபிட்சம் அப்படிங்கிறது ஏற்படுங்க.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.